செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
வெடிகுண்டு வீசுவேன் திராவிடர்களுக்கு கொலை மிரட்டல் விட்ட சீமான், உன்னை புதைச்ச இடத்துல புல் பூண்டு கூட முளைக்காது என ஆவேசம். இந்த அளவுக்கு எதற்காக ஆவேசமாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதற்கான பதில் இவர் பேசி முடிச்ச உடனே அந்த மேடையில் நன்றாகவே கிடைச்சது. ஏன்னா இவ்வளோ ஆவேசமாக பேசினா அதை பார்க்குறோம் சும்மா இருப்பானா? அங்கேயே மேடையானது போர்க்களமாக மாறி போச்சு. சீமானுடைய பேச்சை கேட்பதற்கு தமிழ் தேசிய உணர்வாளர்கள் மட்டும் வந்திருப்பாங்க, தேசத்தின் பக்கம் நிற்கிறவங்க மட்டும் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் நினச்சிருப்பீங்க. அதான் கிடையாது. சீமான் என்ன பேசுகிறா என்பதை கண்காணிப்பதற்காக மாநில அரசாங்கத்திடமிருந்து யாராவது வந்திருக்காங்களா என்ன தெரியல, திமுக ஆதரவாளர்கள் வந்திருக்காங்களா என்ன தெரியல, திராவிட கழகத்துடைய ஆதரவாளர்கள் வந்திருந்தாங்களோ என்னவோ எனக்கு தெரியலைங்க. ஆனால் சீமான் இந்த அளவுக்கு கொலை மிரட்டல் விட்டு பேசிய பிறகு அந்த மேடையில் வாக்குவாதங்கள் ஏற்பட்டது. ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கின்ற நிலைக்கு போயிடுச்சு. கடைசியில் சீமான் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாரு அமைதியாயிரு என்று சொல்லி அமைதிப்படுத்த முடியாம சர்ச்சைகள் உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த பேச்சும் பேசி முடிச்சாரு. அந்த அளவுக்கு ஆவேசமா பேசினாரு. நான் சொன்ன வார்த்தையை விட அந்த மேடையில அனலாய் கக்கினாரு. திராவிட கழகத்தினருக்கு சவால் விட்டாரு. உண்மையாக இந்த வீடியோவில் நான் சீமான் பேசின 3 காணொலி துணுக்குகளை தரப்போறேன். அதை பார்த்தீங்கன்னா ஏன் சீமான் அவர்கள் திராவிடர்களுக்கு கொலை மிரட்டல் விட்டார் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு புரியும். அதை தாண்டி இன்னொரு காணொலியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இணைக்க போறேன். மொத்தமாக இந்த வீடியோவில் 4 காணொலிகள் சின்ன சின்னதாக இருக்க போது அவற்றை பார்த்தீங்கன்னா சீமானுடைய கொலை மிரட்டலுக்கான உண்மையான நோக்கம் தெரிந்துவிடும். முதல்ல வெடிகுண்டு வீசுவேன் என்று சொன்னார் இல்லையா, அந்த வீடியோவை பார்த்துடலாம். அதற்கான விளக்கத்தை நாம சொல்லிடுவோம்.
அவன்கிட்ட போகாத. நீ பெரியார், உன் பெரியார் வச்சுக்கிறது வெறும் வெங்காயம், என் தலைவன் கையில வச்சிருக்கிறது வெடிகுண்டு. இங்க பாரு, நீ பெரியாரின் வெங்காயத்தை என் மேல வீசு, நான் என் தலைவன் தந்த வெடிகுண்ட உன் மேல வீசுறேன், என்ன நடக்கும்னு பாரு. ஏன் வச்சிருக்க வீசல, வீசுனா என்ன ஆவாயின்னு பாத்துக்க. நீ இங்க வர உன்னைய புதைச்ச இடத்துல புல்லு கூட முளைக்காது. Be careful. சேட்டையை வேற எங்கேயாவது வச்சுக்க.
இது மாதிரி பேசுறதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு சீமான் கிடையாதுங்க. இந்த நிலைக்கு அழைச்சிக்கிட்டு போனது திராவிட கழகத்தினர் தான். ஏன்னா சீமான் ஆரம்ப காலகட்டத்தில் பெரியாரை பற்றி சொல்லுகின்ற போது தமிழகத்தில் சமூக நீதியை நிலைநாட்டினது எங்க தாத்தாக்களும் இருக்கிறாங்க, எங்க தமிழர்களும் இருக்கிறாங்க, பெரியாரும் இருக்கின்றார். பெரியாரும் சமூக நீதி பேசினாரு, எங்க ஆட்களும் சமூக நீதியை பேசினாங்க.
பெரியார் ஒருத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதியை பற்றி பேசினார், சாதி ஒழிப்பை பற்றி பேசினார், சமத்துவம் நிலவுவதை பற்றி பேசினார், உடை அணிவதை பற்றி பேசினார், கல்வி கற்பதை பற்றி பேசினார், தமிழை பற்றி பேசினார், திருக்குறளை பற்றி பேசினார். பெரியார் இல்லை என்றால் இன்னைக்கு நாகரிகமே வந்திருக்காது தமிழனுக்கு அப்படின்னு பெரியாரை எக்ஸ்ட்ரீமாக கொண்டு போனதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சீமானவர்கள் பெரியார் ஒன்றுமே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் கடந்த காலங்களில் தமிழர்கள் பற்றியும் தமிழ் பற்றியும் சாதி ஒழிப்பை பற்றியும் அதே மாதிரி கோயில் நுழைவு போராட்டம் பற்றியும் என்ன பேசினார் என்பதை பற்றி புட்டு புட்டு வச்சாருங்க. முக்கியமாக ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய பெரியார் அவர்கள் வைக்கம் போய் சாதி ஒழிப்புக்காக போராடினாரு அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட ஆதரவாளர்கள் பேசுறாங்க இல்லையா? ஆனால் பெரியார் அவர்கள் வைக்கம் போயிட்டு வந்த பிறகு எத்தனை ஆண்டு காலம் உயிர் வாழ்ந்தார்? அதற்கு பிறகு ஒரு 60 ஆண்டு காலம் உயிர் வாழ்ந்தார். ஆனால் ஒரு இடத்திலும் நான் வைக்கம் போனேன், தீண்டத்தகாதவர்களுக்காக போராடினேன், அதற்காக சிறை சென்றேன், என்னால தான் அந்த தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்டவர்கள்லாம் போகிறதுக்கான வழி கிடைத்தது அப்படின்னு சொல்லிட்டு வைக்கம் பற்றி ஒன்றுமே குறிப்பிடவே இல்லையாம். அதே மாதிரி தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குற்றப்பரம்பரை சட்டம் கொண்டு வந்து எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில சமூகத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா காவல் நிலையத்துக்கு போய் கையெழுத்து போடணும், இல்லை கைரேகை வைக்கணும். அது இல்லைன்னா சில பேர் வந்து விடிய விடிய காவல் நிலையத்திலேயோ இல்லை காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய காவலர்கள் பட்டி போன்ற ஒரு இடத்தை உருவாக்கி அதில் அடைச்சி வச்சுருப்பாங்க. இரவெல்லாம் முடிஞ்ச பிறகுதான் அவங்கள வீட்டுக்கு அனுப்புவாங்க. இப்படி குற்ற பரம்பரை சட்டம் கொண்டு வந்து தமிழர்களை ஒடுக்குனாங்களாம். ஸோ இந்த அடக்குமுறை தொடர்பாக நம்முடைய பெரியார் அவர்கள் எங்கேயாவது பேசியிருக்கின்றாரா? ஏன் பேசல? இல்லை வைக்கத்தில் போய் போராடினதாக சொல்லப்படுகின்ற அந்த நிகழ்வை ஏன் தமிழகத்தில் செய்யல? அந்த கோயில் நுழைவு போராட்டத்தை இந்த புண்ணிய பூமியில ஏகப்பட்ட பேர் செஞ்சிருக்கின்ற பொழுது சமூக நீதியும் சாதி ஒழிப்பும் செயலாக்கம் பெறுவதற்கு பல பேர் களத்தில் நின்று உயிர் விட்டிருக்கின்ற போது எல்லாவற்றுக்கும் பெரியார் தான் காரணம்னா அப்ப தமிழர்களுக்கு ஒண்ணுமே தெரியாம இருந்ததா? தமிழ் சனியன் என்று சொல்லுகின்ற போது தமிழை தூக்கி பிடிச்சவன்லாம், அப்போ தமிழை தூக்கி பிடிச்சவன்லாம் ஒட்டுமொத்தமாக வரலாற்றுல மறைச்சிட்டு தமிழ் சனியே அப்படின்னு சொல்ற இந்த பெரியாரை தூக்கி பிடிப்பதனால என்ன வரப்போகுது? அடுத்த ஒரு சின்ன காணொலி பாருங்க, அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஏன் பெரியாரை தூக்கி போட்டு மிதிக்கிறாரு அப்படின்ற விஷயமானது உங்களுக்கு புரியும்.
மொழி அபிமானம் இல்லை, தேசாபிமானம் இல்லை, ஈனாபிமானம் இல்லை என்றால் இங்கிலீஷ் படி, இங்கிலீஷ் நாகரிகமான மொழி, அந்த இங்கிலீஷ் மொழி அபிமானம் மட்டும் எப்படி வந்தது? எதற்கு வந்தது? யார் பதில் சொல்வா? யார் பதில் சொல்வா? இங்க பாரு, கொன்னே விடுவேன், ஒழுங்கா பேசாம சரணடைஞ்சிரு என்கிட்ட.
சரணடைஞ்சிரு. செத்து போச்சு உன் தத்துவம். தமிழ் தேசியம் சத்தோட எழுந்து வருது, கெத்தா நிக்குது. நீ செத்து போன இருட்டுக்குள்ள எங்கேன்னு கணக்கு பார்த்து காசு கொடுக்காம நீ ஏய், நீங்க எல்லாம் பெரிய கொம்பாதி கொம்பன் கோட்பாட்டு சிங்கம் தானே, சிங்கம் தானே, நீ பெரிய கொள்கையாளன் தானேயா? ஓட்டு காசு கொடுக்காம நீ வென்ற வெள்ளு பார்த்து.
பெரியாருக்கு தேசாபிமானமும் கிடையாது, மொழி அபிமானமும் கிடையாது, இன அபிமானமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனா எல்லாவற்றுக்கும் பெரியார் பெரியார்னு சொன்னா அப்போ எப்படிதான் வந்து தமிழ் மகனா ஒருத்தன் பிறந்தவன் எப்படி வந்து அதெல்லாம் ஏத்துக்குவான்? உங்க அரசியலுக்காக ஒட்டு மொத்தமாக எல்லாவற்றுக்கும் பெரியார் தான் காரணம் என்று சொல்லுகின்ற போது அவருக்கு எந்தவித பற்றும் கிடையாது. அவருக்கு என்ன தோன்றுதோ, அவருக்கு எது நல்லதோ, அவன் சாதிக்காரனுக்கு எது நல்லதோ, அவன் மொழிக்காரனுக்கு எது நல்லதோ அதை மட்டுமே பெரியார் அவர்கள் தூக்கி பிடிச்சிருக்கின்றார். அதாவது ஒழுக்க சீலராக இருந்தா கூட பரவாயில்லப்பா, இவரை மாதிரியான ஒழுக்க சீலரை தமிழ் மண்ணில் பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லி கூட பெரியாரா தூக்கி வச்சு கொண்டாடலாம். சமூகத்துக்கும் செய்யாம, ரெண்டாவது சமூகத்தில் ஒழுக்கமாகவும் வாழாம இருக்கக்கூடிய பெரியாரை இவர் தான் எல்லாவற்றுக்கும் காரணம் என்று சொல்லிட்டு திராவிட மாடல் ஆட்சியும் பெரியார் தீக்கா காரணங்களை தூக்கி கொண்டு வந்து நிறுத்துகின்ற பொழுது நாம் அதை தூக்கி போட்டு உடைக்க வேண்டியதாக இருக்குது. நாங்கள் போராடணும், எங்களுக்கான அங்கீகாரம் கிடையாது. ஆனால் பெரியார் போராடவே இல்லை, ஆனால் அவருக்கான அங்கீகாரமா அப்படின்னு வருகின்ற போது தான் இந்த எக்ஸ்ட்ரீமான நிலைக்கு போறாரு நம்முடைய சீமான். அதுலேயும் வெடிகுண்டு வீசுகின்ற வார்த்தையை ஏன் உதித்தார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, எல்லாருமே வந்து பெரியார் கையில் இருக்கக்கூடிய வெங்காயத்தை எடுத்தோம் என்றால் அங்கே தமிழ் தேசியம் இருக்காம போயிடும். நாங்கள் பெரியாருடைய வெங்காயத்தை இன்னும் உரிக்கல, அப்படி உரிச்சா நம்ம சீமான் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் சிந்துவார், தமிழ் தேசியம் காணாம போயிடும் அப்படின்னு சொல்லும் போது தான் உன் கையில் இருக்கிறது வெங்காய கொள்கை, உரிக்க உரிக்க ஒன்றும் கிடையாது. ஆனால் என் தலைவன் கிட்ட இருக்கக்கூடிய பாம் என்பது இந்த தமிழக நிலத்தையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு சரியான கருத்தியல் அப்படின்னு ஓமையினால தான் சொல்றார் நம்முடைய சீமான். அதுக்கு நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா, என்னையா இது திராவிடர்களுக்கு கொலை மிரட்டலே விடுறாரு சீமான், வன்முறைத்தனமா பேசுறாரு அப்படின்னு சொல்லும்போது இரண்டொரு உதாரணங்களை சொல்றாங்க. என்ன உதாரணம் என்று பார்க்கின்ற பொழுது, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனத்தை ஒழிப்போம் என்று சவால் விட்டாரு. அப்போ சனாதனவாதிகள் என்ன சொன்னாங்க? கொரோனா போல, மலேரியா போல, டெங்கு போல சனாதனத்தை ஒழிக்கணும், அழிக்கணும் அப்படின்னு சொல்லுகின்ற போது சனாதனத்தை பின்பற்றக்கூடிய மக்களையே அழிக்க பார்க்கிறாரு, இன அழிப்பு செய்ய அரைக்குவல் விடுகின்றார் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு தவறா புரிஞ்சுட்டாங்க இல்லையா? அதே மாதிரிதான் நபா, நீ வெங்காயத்தை வீசினா நான் வெடிகுண்டை வீசுவேன், அந்த அளவுக்கு கொள்கை திறம் படைத்தது அப்படின்னு சீமான் சொல்றாருங்க. இதெல்லாம் ஒரு பெருசா எடுத்துக்கலாமா அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
அங்க சனாதனத்தை ஒழிப்போம் என்கின்ற போது அது இனத்தை அழிப்பதுதான் என்று திமுக காரங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா, இங்க வெடிகுண்டு தான் வீசி அழிக்க சொன்னாரு நம்ம சீமான், வெடிகுண்டு தான் வீச போறேன் அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அங்க கருத்தியலை அழிக்க போறோம் என்று எடுத்துக்கொள்ளும் மாதிரி இங்கேயும் திராவிட கருத்தியலை அழிப்போம் என்பதற்காக தான் வெடிகுண்டு வீசுவேன் அப்படின்னு சொன்னார்னு எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, நம்முடைய RS Bharathi அவர்கள் வந்து கலைஞரை கடந்த காலங்களை கைது பண்ணுகின்ற போது 27 பேர் தீக்குளித்து உயிரிழந்தான். இன்னைக்கு தொடர்ச்சியாக பெரியாரையும் அதே மாதிரி கலைஞரையும் அவதூறா பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒருத்தன் தீக்குளிச்சா போதும், நம்ம சீமான் உயிரோடு இருக்க மாட்டான், நடமாட முடியுமா அப்படின்னு வந்து RS Bharathi அவர்கள் பேசுகின்றார். இது மட்டும் கொலை மிரட்டல் இல்லையா அப்படின்னு சொல்லிவிட்டு இதெல்லாம் மேடை மேலே இருக்கின்ற போது உணர்ச்சி பிழம்பாக பேசுகின்ற போது சில உவமைகளை சேர்த்து பேசுவாங்க மக்கள் புரிவதற்காக, மக்களுக்கு புரிவதற்காக. ஆனால் அதை வச்சுக்கிட்டு வன்முறையாக பேசுகிறார் என்றெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க சொல்கிறாங்க. ஆனால் என்னதான் சொன்னாலும் சரி, அவர் பேசி முடித்த உடனே அந்த மேடையில் போர்க்களமே ஏற்பட்டது. அதை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அந்த சர்ச்சைகள் வெடித்து கொண்டே இருக்கின்ற போதே பேசி முடித்தார். அந்த காணொலியை நீங்கள் பாருங்களேன். இதெல்லாம் ஒரு புறம் இருக்கின்ற பொழுது இங்கே இருக்கக்கூடிய திராவிட ஆதரவாளர்கள் எல்லை கடந்து போகிறாரு. இந்த தமிழகத்தில் பெரியாருக்கென்று ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கத்தான் செய்யுது. அந்த வாக்குகளை நம்முடைய சீமானை பொறுத்த வரைக்கும் இழக்க போகிறாரு. ஒரு அரசியல்வாதியாக இருந்துக்கிட்டு தடை செய்யப்பட்ட இயக்கத்தினுடைய தலைவரை ஃபோட்டோ வச்சுக்கிட்டு நீங்கள் பொது வெளியில் ஓட்டு கேட்பதே தவறு. ஆனால் பெரியார் என்கின்றவர் விமர்சனத்துக்கு உட்பட்டவர் தான். ஆனால் எல்லை மீறி விமர்சிக்கின்ற பொழுது அதை யாரும் ரசிக்க மாட்டாங்க, அதுவே திகட்டிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையாகவே எல்லை மீறி விமர்சிக்கின்றாரா அப்படின்னு சொல்லுகின்ற போது வினை எப்போதும் சின்னதாக தான் இருக்கும், எதிர்வினை எப்போதும் பெருசாக தான் இருக்கும். சீமான் சொன்னது சிம்பிளான விஷயம். சமூக நீதிக்கு பெரியாரும் போராடினார் என்று சொல்லிட்டு போங்க, நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனால் எங்கள் மண்ணில் யாரும் போராடலை என்று சொல்லுகின்ற போது தான் ஒவ்வொன்றா எடுத்து விட வேண்டியதாக இருக்குது. நான் கருத்தியல் பேசுகின்ற போது, நான் பெரியாரை விமர்சனம் பண்ணுகின்ற போது, ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, என் வீட்டை முற்றுகையிடுவது, தடி கொண்டு வந்து தாக்குவது, என் மீது வழக்கு பதிவது அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க வேறு வேறு தளத்துக்கு போகின்ற போது என்னை என்ன பண்ணிட முடியும், வாங்கடா பார்க்கலாம் என்று அழைக்கத்தான் நான் செய்வேன். பெரியார் முரண்பாடுகளுடைய மொத்த உருவம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு ஒவ்வொன்றுத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாரு. ஸோ சீமான் பேசுனது எக்ஸ்ட்ரீம் என்றால் கலைஞரும் அண்ணாவும் பெரியாரை பேசுனது அதை விட அதிகம் தெரியுமா அப்படின்னு புதிய தலைமுறை தொலைக்காட்சியிலே வந்து பத்திரிகையாளர், குறிப்பாக அண்ணா பெரியார் வாழ்ந்த காலத்திலே பத்திரிகையாளராக இருந்த மணி அவர்கள் வந்து சொல்றாரு, சீமான் பேசுவது குறைவுதான், ஆனால் அதை விட பெரியாரை அதிகமாக பேசியிருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த காணொலியை பார்த்துட்டு வந்துருங்க.
பெருசா எல்லாத்துக்கும் பெரியார் பெரியார்னு பொழுது அது இந்த எண்டில் வந்து நிற்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவ்வளவு முரண்பாடுகளின் மூட்டையாகத்தான் அவர் இருந்தார். அண்ணாவும் கலைஞரும் பெரியாரை பற்றி பேசியதை விட இன்றைக்கு கூட யாருமே பெரியாரை பற்றி பேசவில்லை. அப்ப இத்தகையது ஒரு முரண்பாடுகளின் மூட்டையாகத்தான் அந்த மாமனிதர் இருந்தார் என்பதை இன்றைய தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டுமா வேண்டாமா?
இப்படி பெரியாரை தன்னுடைய சித்தாந்த கர்த்தாவாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அண்ணாவும் கலைஞருமே எந்த அளவுக்கு பேசியிருக்கின்ற போது அதிலிருந்து முரண்பட்டு தமிழ் தேசியம்தான் எங்களுக்கான விடிவு என்று சொல்லுகின்ற சீமான் ஏன் அப்படிலாம் பேச மாட்டாரு? ஸோ வாதத்துக்கு வாதம், புனலுக்கு புனல் அப்படின்னு சொல்லிட்டு பதிலுக்கு பதில் நீ விமர்சனம் பண்ணிட்டு போடான்னா நீ கோர்ட்டுக்கு போடுறது, வீட்டை முற்றுகையிடுறது, தொண்டர்களை அடிப்பது, கட்சியை உடைக்கிற மாதிரி என்று சொல்லிட்டு காசு கொடுத்து கட்சி இருக்கின்ற ஆட்களை இணைத்து அவ்வளோதான் சீமான் கட்சி ஒட்டு மொத்தமாக அழிஞ்சு போச்சு அப்படின்னு சித்தரிப்பது, மீடியாவில் உட்காந்துக்கிட்டு பெரியாரை மீண்டும் மீண்டும் தூக்கி பிடிச்சி பிரபாகரனை இழிவு செய்கின்ற பொழுது சீமான் என்ன சொல்றாரு? பிரபாகரனான போகாத, நான் பெரியார் கொள்கை தவறு என்று சொல்றேன்னா என் கொள்கை தவறு என்று சொல்லு அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா யாருக்கும் சீமான் வைக்கின்ற கருத்துக்கு பதில் கருத்து இல்லாததுனால இன்னைக்கு எக்ஸ்ட்ரீமா போயிட்டே இருக்கிறது. அப்படி எக்ஸ்ட்ரீமா போறதுனால என்ன பிரச்சனை கேட்டீங்கன்னா, கலைஞர் காலத்துல பெரியார அளவோடு மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தவங்க நம்ம ஸ்டாலின் ஐயா ஆட்சிக்கு வந்த பிறகு நான் திராவிட ஸ்டாக் என்று சொன்ன பிறகு நான் பெரியாருடைய நீட்சி, அண்ணாவுடைய நீட்சி, நான் கலைஞர் அவருடைய ஆட்சியினுடைய நீட்சி என்று சொல்லிட்டு எல்லாவற்றுக்கும் பெரியார் என்று முதல்வரே பேசினதுனால எந்த அளவுக்கு வந்து நிற்கிறது வாக்குவாதம். இன்னைக்கு பெரியாரை பற்றி துணிந்து யாரும் என் தலைவர் என்று சொல்வதற்கே தயங்குகின்றார்கள். என்னுடைய கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட விஜய் அவர்கள் கூட சீமான் பேசுறதுக்கு சிறு பதில் அளிக்க முடியல. திராவிட இயக்கத்திலிருந்து வந்த அதிமுக கூட சீமானுக்கு எதிராக என்ன பேசணும் என்று தெரியாம இருக்குது. திராவிடர்கள் என்று சொல்லிக்கிட்டு பெரியாரை தூக்கி பிடிச்ச திமுகவால கூட அந்த பெரியாரை காப்பாற்ற முடியல. அந்த அளவுக்கு முரண்பாடுகளின் மொத்த உருவமாகவும் அழுகி போன நாற்றம் எடுக்கும் புலனூறும் புழுக்கள் கொள்கை கொண்ட ஒரு மனிதராக பெரியார் இருந்திருக்கின்றார் என்பது சீமான் சொல்ல சொல்ல தமிழ் கூறும் நல்லுலகம் தெரிந்து கொள்கிறது. அதனால தான் பெரியாரிஸ்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா சீமானை தனிப்பட்ட ரீதியில தாக்குறாங்க. அதுலயும் சீமானை பொறுத்த வரைக்கும் பிரபாகரனை சந்திக்கவே இல்லை, பிரபாகரனுடன் போட்டோ எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் பிரபாகரனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் அவர் போர்ல தோற்று போன விஷயத்தும் விமர்சனம் பண்ணுகின்ற போது என் கொள்கை தலைவனை நீ விமர்சனம் பண்றிய, உன்னை நான் என்ன பண்றேன் பாருன்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கி காட்டமான கருத்துக்களை தெரிவிக்கின்றார். ஸோ இது நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சொல்றது கொள்கை அளவிலான விமர்சனங்கள் தானுங்க, வெடிகுண்டு வீசுவது அத்தனையும். ஆனால் ஒருபோதும் வந்து அது வன்முறையை நாங்கள் கையில் எடுக்க மாட்டோம். நாங்கள் உலக அளவிற்குமான உயிர்ம நேயர்கள்.
வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன வள்ளலார் வழி வந்தவங்க நாங்கள் வன்முறையாக கையில் எடுக்கவே மாட்டோம். திமுக வன்முறையை கையில் எடுத்து எத்தனை பேர் செத்துருக்காங்க கடந்த காலத்தில். ஆனால் நாங்கள் அந்த மாதிரி அரசியல் கட்சி இயக்கம் தொடங்கி எத்தனை பேர் எங்களால் செத்துருக்கிறான். அதனால் வன்முறையெல்லாம் கிடையாது, கருத்தியல் மோதல் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்தா நீங்கள் சொல்லுங்கள், பெரியார் இந்த மண்ணுக்கு தேவையா, இல்லை சீமானவர்கள் திராவிடர்களை உண்மையாகவே கொலை மிரட்டல் விட்டு அழிக்க பார்க்கின்றாரா? நன்றி நண்பர்களே.